தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் காலை பத்து மணி அளவில் தொடங்கி நடைபெறவுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், தற்போது கள நிலவரம் என்ன, அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது, என்னென்ன முன்னேற்பாடுகள் அந்த பொதுக்குழு குறித்து நடைபெற்று வருகிறது?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூர் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்க இருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தமிழக கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழக கட்சி கட்சியின் சார்பாக காலை ஏழு முப்பது மணிக்குள்ளாக எல்லோரும் வர வேண்டும் என்று கட்சி சார்பாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என காலையில் ஆறு மணியிலிருந்து வர தொடங்கி இருக்கிறார்கள். அதாவது இந்த பொதுக்குழு கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மொத்தம் பதினைஞ்சிலிருந்து இருபது தீர்மானங்கள் என்பது கொண்டு வரப்பட இருக்கிறது. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சட்ட பிரச்சனைகள், த தமிழக அரசு உயிருடைய பிரச்சனைகள், இருமொழி கொள்கைகள், தொகுதி வரையறை என பல்வேறு தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்களாக கொண்டு வரப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மொத்தம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பேர்கள் கலந்து கொள்கிறார்கள். அதை தவிர்த்து பொதுமக்களுக்கு இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு என்பது அனுமதி இல்லை. அதாவது இங்கே பொதுக்குழு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளும் அவர்களுக்கான பிரத்யேகமாக அடையாள அட்டை, அந்த அடையாள அட்டையில் குறியீடுகள் என்பது, ஸ்கேன்கள் என்பது இருக்கிறது. அவர்கள் அந்த ஸ்கேன்கள் செய்யப்பட்ட பிறகுதான் அவர் ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளாக இந்த தனியார் மண்டபத்தில் உள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்படி இல்லாதவர்கள் என்பது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் யாருக்கும் அனுமதி என்பது கிடையாது. அதாவது இன்று காலையிலிருந்தே இங்கே இருக்கக்கூடிய திருமான திருவான்மியூரில் இருக்கக்கூடிய இந்த காமராஜ் சாலை முழுவதுமாக ஒரு திருவிழா கோலம் போல இருக்கிறது. அரை கிலோமீட்டரிலிருந்தே பேனர்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. முழுமையாக ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இங்கே பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதிலும் கூடிய அந்த க கலை நிகழ்ச்சிகள் என்பதும் நம்மாலும் அது பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது பத்து மணிக்கு தொடங்கி ஒரு மணி வரை நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய் இது இதுவரைக்கும் மறைமுகமாக பாஜகவும் திமுகவும் விமர்சித்திருந்த நிலையில் சில நாட்களாக நேரடியாக பாஜகவும் திமுகவும் விமர்சித்து வரக்கூடிய அந்த இதுவும் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டியுடைய மாநாடுகள் என்பது அடுத்த மாதம் நடைபெறக்கூடிய சூழ்நிலை இன்றைய நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் அது குறித்து தேதிகள் என்பதும் அறிவிப்புகள் என்பது வெளிவர வாய்ப்புள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.